எந்தவே தவறும் செய்யாத மாதிரி பேசுறிய பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தூரம் மகாமகம் வரும் அது உலகம் பூரா இருக்கிற இந்துக்கள் வந்து அந்த மகாமகம் குளத்தில் கும்பகோணத்தில் குளிப்பான் ஏன் மகாமக குளத்தில் குளிக்கலாம் குளிச்சா உடனே செத்தா சொர்க்கத்துக்கு போகணும்னு இந்து மதம் சொல்லுது அதனால பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு ஒரு தர வர மகாமகத்தில் குளிக்கிறது வழக்கம் உலகம் பூரா இருக்கிற இந்துக்கள் அங்கே குளிப்பான் ஆனா நீ முதலமைச்சராக இருக்கிற நீ என்ன செஞ்ச நீ மகத்துல பிறந்த நான் மகத்துல குளிச்சா உனக்கு என்ன ஆகும் சொன்னானோ எந்த ஜோசியக்கார நீ குளிக்க அங்க மகத்துக்கு மகாமா குளத்துக்கு வந்துட்ட நீ வந்து சினிமா படத்தை குளிக்கிற மாதிரி ஓன் தலையில ஓன் தோழி தண்ணி மூட்டு ஊத்தவும் நீ ஓன் தோழி தலையில தண்ணி மூட்டு ஊத்தவும் இதா அங்க வந்து ஆளுங்க பூரா அம்மா குளிக்குது அது எப்படி நீச்சல் உடையில குளிக்குதா எப்படி குளிக்குது பார்க்க அவன் முண்டி அடிச்சுட்டு வர அங்க இருந்த காவலுக்கு இருந்த காவல்துறை அதிகாரிகள் அவனை அடிச்சு விரட்ட அந்த தள்ளுமுள்ள மகாமங்குளத்தில் வெறும் பணமா முன்னூறு பேருக்கு அப்பயே சொர்க்கத்துக்கு பேர் போனான்ல செத்தான் அந்த கொலை முன்னூறு கொலைக்கு காரணமானது நீதான ஜெயலலிதா நீ தான என்ன வழக்கு பதிவு செஞ்சிருக்கு அந்த கொலைக்கு காரணம் நீதான வழக்கு பதிவு பண்ணியிருக்கா நீ ஏதோ வந்து தேசத்துல இல்லாத மிகப்பெரிய தலைவர்கள் அண்ணன் பேசுறிய என்ன நீ அப்படிப்பட்ட பெண்மணியா நீ உன் வரலாற பார்த்தா எந்த நல்ல செய்தியுமே இல்லையா சொல்றதுக்கு உன் வரலாற புரட்டி பார்த்தா அத சொல்லவே வெக்கமா இருக்கு நீ என்னமோ உலகத்துல இல்லாத தலைவர் மாறி நான் அவர்கள் வன்முறையாளர்கள் தீவிரவாதிகள் வன்னியர்கள் எல்லாம் அவர்களை அடக்குவதற்காகவே நான் வந்திருக்கேன் சொன்னேன்